பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. மகான்களின் மகத்துவம் பதினான்கு. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது திருக்குறள் பயிற்சி போட்டி நடக்கின்றது. அதில் கலந்து கொண்டு பலனடை பலனடைந்தவர்கள் அல்லது ஏற்கனவே உயிர்கொலை உணவை தவிர்த்து இரண்டு வருட காலம் முடித்தவர்கள் மீண்டும் இந்த திருக்குறள் போட்டியில் கலந்து கொண்டு சான்றிதழ் பெற்றவர்களுக்கு மட்டும் அடித்தளம் அமைத்தல், உடலான வீட்டின் அடித்தளம் அமைத்தல் என்கிற பதிவு பயிற்சி வெளிவர இருக்கின்றன. ஆகையால் அந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை வெளிப்படுத்தி வருகிறேன். அனைவரும் அதில் விருப்பத்தோடு கலந்து கொள்பவர்கள் கலந்து கொள்ளலாம். அதாவது அடித்தளம் உருவாக்குதல், அடித்தளம் அமைத்தல், சுற்றுச்சுவர் அமைத்தல், மேற்கூரை, இந்த நான்கு பயிற்சிகள் மொத்தம் பனிரெண்டு வருட காலங்கள். அடித்தளம் உருவாக்குதல் வந்து இரண்டு வருட காலம், அடித்தளம் அமைத்தல் இரண்டு வருட காலம், சுற்றுச்சுவர் அமைத்தல் மூன்று வருட காலம், அதாவது மேற்கூரை அமைத்தல் மூன்று வருட காலம். இதில் வந்து ஒரு ஆறு வருடம், இன்னும் ஒரு நான்கு, பத்து வருடம், மேலும் இரண்டு வருட காலம் இருக்கின்றன. அவை வந்து உறங்கும் இடம், தியான உறங்கும் இடம், இவை வந்து ஒரு இரண்டு வருட காலம், மொத்தம் பனிரெண்டு வருட காலம் ஆகும். இந்த உடலான வீட்டின் அடித்தளம் உருவாக்குதல் பயிற்சி கலந்து கொண்டவர்கள் உயிர்கொலை உணவை தவிர்த்து, மது, புகை இவைகளை தவிர்த்து ஒரு நாளைக்கு இருபத்தி எட்டு குறள் பொருள் பார்த்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறளையும் எழுதி எம்மிடம் ஒப்படைத்து சான்றிதழ் வைத்துள்ளவர்கள் மட்டும் அடித்தளம் அமைத்தல், உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் பற்றிய தெளிவு பயிற்சி கற்றுக்கொள்ளலாம் இரண்டு வருட காலம். அடுத்த இரண்டு வருட காலம் இறை உணவு ரகசியம், தந்திரம் எப்படி உடலை கையாள வேண்டும் என்கிற பயிற்சியும் அளிக்கப்படும். அடுத்த இரண்டு வருட அடுத்த மூன்று வருட காலங்கள் வந்து உறவுகள், நட்பு சுற்று வட்டாரங்கள் இவங்களுக்கெல்லாம் எப்படி அன்னதானம் செய்வது, அன்னதானத்தின் பயன் என்ன, அதை எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும், எப்படி பொருள்களை வாங்க வேண்டும், எப்படி அதை இறை வழிபாட்டுக்கு உடலான ஆலயத்தை எப்படி கட்ட வேண்டும் என்கிற கல்வி அறிவுகள் அதில் இருக்கும். அதை தெரிந்து கொள்ளலாம். இறுதியாக மேற்கூரை அமைத்தல் மற்றும் தியானம் உறங்குமிடம் இவைகளை எப்படி வந்து செயல் வழியில் கொண்டு வரது என்பதை அதில் தெளிவாக இருக்கும். பயிற்சியை கற்றுக்கொள்ளலாம். விருப்பத்தோடு கற்றுக்கொள்பவர்கள் மட்டும் இதில் தொடர்பு கொண்டு எமது எண் அலைபே அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா nine double four three six zero one eight four zero என்ற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் தேவையான விவரங்களை அறிந்து கொள்ளலாம். மற்றும் பதிவுகள் அன்றாடம் வரும் வாட்ஸ்அப்பில் அது படித்தும் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் அவரவர் உடலானது அவரவருக்கு உரிமை உண்டு. அவரவருக்கு சொந்தமான உடலை, இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த உடலை அவரவர் தான் பாதுகாக்க வேண்டுமே ஒழிய பிறர் வழி மட்டும்தான் காட்டுவார்கள். அவரவர் தான் முயற்சி செய்ய வேண்டும். உடல் அவரவருடையது, அவரவருக்கு உரிமை உண்டு. ஆகவே ஆரோக்கியமாக எப்படி வாழ வேண்டும், அவரவர் வீட்டிலிருந்தே எப்படி கல்விகளை கற்றுக்கொள்ள வேண்டும், குடும்பத்தில் இருந்து கொண்டு எப்படி இந்த உடலை பாதுகாப்பு செய்ய வேண்டும், உறவுகளை எப்படி பேணி காக்க வேண்டும் என்பதை இப்பதிவில் தொடர்பு கொண்டு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பயிற்சிகளை அறிந்து தியான பயிற்சிகளையும் அறிந்து கொள்ளலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது பரம்பொருள் ஜோதி மகான்களின் மகத்துவம் என்கிற இந்த வீடியோ சேனலை மூலம் இந்த வீடியோ சேனல் மூலமாக வெளிப்படுத்தி வருகின்றேன். இப்பதிவுகளை பார்த்து பலனடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.